பண்றீங்க? மாப்பிள்ளை வரத்துக்கு நேரமாச்சு, சீக்கிரம் வாங்க.
வர வரேன், கத்தாத. ம் அவனுக்கு வரவேற்பு பொண்ணு தான் கேடு. எப்போ என் பொண்ணை இழுத்துட்டு போனானோ அன்னையில இந்த வாழ்க்கையில மொத எதிரி அவன் தாண்டி.
ம் சரி சரி, கற்பூரத்தை வைங்க. ஏங்க என்னங்க இது? மாப்பிள்ளைக்கு வாங்கின மோதிரத்தை நீங்க எடுத்து போட்டுட்டு இருக்கீங்க?
ஏய், மோதிரம் ஒன்று தான் கேடா, சும்மா ரெடி.
ஆ இங்க பாருங்க, ஆயிரம் தான் இருந்தாலும் போன வீடியோல அவன் என் பையன் இப்படிலாம் பேசாதீங்க.
என்னடி சொல்ற?
ஆ அவன் நம்ம வீட்டு மாப்பிள்ளை ஆயிட்டாரு, இப்படிலாம் பேசாதீங்கன்னு சொல்றேன். மனசுல வச்சுக்கோங்க அதெல்லாம்.
ம், நல்லா சொன்னப்போ.
சரி சரி, மாப்பிள்ளையும் பொண்ணும் வந்துட்டாங்க போல, எதுவும் பேசாதீங்க, வாங்க.
கடைசி வரைக்கும் என் மாமனார் கத்த நான் விட்டுறவே கூடாது. தள்ளுடி வாமா. ச்சே, இவனுக்கு போய் கதவை திறந்து விட்டோம்.
வணக்கம் மாமே.
தீபாவளி முடிகிறதுக்குள்ள உன்னை ஓட விட்டு அடிக்கல, என் ஒத்த பக்கம் மீசி எடுத்துறேன்டா.
அப்படியா? ஆ, வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உன்னை விட மாட்டேன்டா, உன்னை ஒருபோதும் நான் மன்னிக்கவே மாட்டேன்.
ஏங்க தள்ளுங்க, மாப்பிள்ளையும் பொண்ணுக்கும் ஆரத்தி எடுக்கணும். நீங்க வாங்க மாப்பிள்ளை.
வணக்கம் அத்தை.
மாப்பிள்ளை ஆரத்தி சுத்தினா தட்டுல காசு போடணும்.
ஆ?
மாப்பிள்ளைக்கு குறும்புதான். ஏங்க கொட்டுங்க.
கொட்டணுமா?
ஏங்க ஐயோ இத கொட்டுங்கன்னு சொன்னேன். எப்ப எப்பன்னு இருக்காரு.
இதையா குடு.
போங்க, நீ வாமா.
ம்.
வாங்க மாப்பிள்ள.
போடா போ, சொன்ன மாதிரியே உன்னை ஓட விடுறேன்டா.
அம், ஜெய், எங்க அப்பாவை பாத்தியா? எல்லாத்தையும் மறந்துட்டு எவ்வளோ ஹாப்பியா நம்மள welcome பண்ணாரு.
ம் ம்
ம். ஆ, ஆ நீ என்ன பண்ணுவியோ எனக்கு தெரியாது. எங்க அப்பா மனசுல இடம் பிடிக்கிற மாதிரி ஏதாச்சும் பேசு. ம்.
என்ன கர்ச்சி போட்டு ஒரு மனசுல இடம் பிடிக்கட்டுமா?
ச்சே, எவ்வளவு சுத்தம் பண்ணாலும் இந்த தூசி வந்துகிட்டே இருக்கு.
ஏண்டி ஒட்டடை அடிக்க மாட்டானேடி அவன்.
ம்.
இங்க பாரு, ஒழுங்கா எங்க அப்பா கிட்ட மனசு விட்டு பேசு, இல்லைன்னா கொன்னுடுவேன்.
உங்க அப்பன்ட்ட மனசு விட்டு பேசினான்னா உண்மையிலேயே அவன் என்ன கொன்னுடுவான்டி.
உன்கிட்ட போய் சொன்ன பாரு. ம்.
அப்புறம் மாமே, நாளைக்கு எங்களுக்கு அஜித் தீபாவளி.
ஹலோ, ஆ, அது ஒண்ணுதான் கேடு. ம், சரி, உங்ககிட்ட அப்புறம் பேசுறேன், வை. நீங்க சொல்லுங்க மாப்ள.
ஒன்றும் இல்லை மாமே,
ம் சொல்லு.
தேவையில்ல.
ச்சே. ஆம், அப்பா நாளைக்கு எங்களுக்கு தலை தீபாவளியில, அதை தான் சொல்றாரு. ஆ, ஆமா, நாளைக்கு என்னப்பா ஸ்பெஷல்?
ஓ அதுவாமா, காலை உடைச்சு கழுத்தை அறுத்து கொட்டல உருவி. அட மாப்ள, நாளைக்கு வக்கனையா சமைச்சு போட வேணாமா? அட வகை வகையா சமைச்சு போட வேணாமா? தலை தீபாவளி ஆச்சே, அத சொன்னேன்.
ஆமாப்பா, கேட்கணும்னு இருந்தேன். தல தீபாவளிக்கு என்னெல்லாம் சம்பிரதாயம் இருக்கு?
அட, சம்பிரதாயம்லாம் பெருசா ஒன்றும் இல்லைம்மா.
என்ன சம்பிரதாயம் இல்ல? எங்க வீட்ல என்ன உங்களை அப்படியா கவனிச்சாங்க? மாப்பிள்ளைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வைக்கிறதுல இருந்து புது துணி வாங்கி கொடுத்து தங்கத்துல செயின் மோதிரம் வாங்கி போட்டு, மாப்பிள்ளை உங்க மாமா இருக்காருல்ல, எங்க அப்பா கிட்ட புலி நகை வச்சு தங்கத்துல செயின் வாங்கி கொடுத்தாதான் போட்டுப்பேன்னு அடம் பிடிச்சி வாங்கினாரு. அதையும் வாங்கி கொடுத்து வகை வகையா கறி மீனுன்னு சமைச்சு போட்டு குடும்பத்தோட சந்தோஷமா சாப்பிட்டோம். அப்புறம் இந்த பட்டாசுலாம் வெடிச்சு நல்லா கொண்டாடுறது தான் தலை தீபாவளிக்கான சிறப்பே.
ஆ, முடிச்சிட்டியா?
ஆ, ஸ்வீட் எடுத்துக்கோங்க.
இதெல்லாம் ஒரு பொழப்பு. ஆ.
பாத்தியா, நான் சொன்னேன்ல எங்க அப்பா அம்மா மாறிட்டாங்கன்னு.
நீயும் எடுத்துக்கோமா.
அ- ஆ.
தலை தீபாவளி ஒன்று தான் கேடு.
என்னப்பா சொன்னீங்க?
அது இல்லைம்மா, இப்பெல்லாம் யாரு தலை தீபாவளி கொண்டாடுறா? அதெல்லாம் ஓல்டு ஸ்டைலு. ஹோட்டலுக்கு போனோமா, பிடிச்சதை ஆர்டர் பண்ணோமா, ரெண்டு போட்டோ எடுத்து ஸ்டேட்டஸ் வச்சோமா இருக்காங்க. இப்போ போய்கிட்டு.
மாப்பிள்ள விட்டா உங்க மாமா இப்படிதான் ஏதாவது பேசிட்டே இருப்பாரு. சமையல் ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம்.
ஆ, இப்பயாவது கூப்பிட்டாங்களே. <coughs> நல்லா இருக்கு பால்கோவான்னு நினைக்கிறேன்.